ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி உனக்கு ஒரு சௌக்கியத்தை நான் தேடாதிருப்பேனோ என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எத்தனை ஒரு அக்கறை உள்ள தேவன், நம்ம மேல ஒரு கரிசனை உள்ள தேவன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவரை யார் தேடி வருகிறார்களோ, அவரை நோக்கி பார்க்கிறார்களோ, அவர்களுக்கு ஒரு சுக வாழ்வை கட்டளையிடுகிறவர். நாம் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறவர். அல்லேலூயா. ஆமா, யோவான் அப்போஸ்தலன் சொல்கிறார், பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழுகிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன் என்று மூன்று யோவான் இரண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் சுகமாய் வாழ வேண்டும் என்பதிலே தேவன் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நாம் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட மனுக்குலம் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய ஒரு விருப்பம். என்னுடைய பிள்ளைகள் சுகவீனமாகவோ பலவீனமாகவோ வேதனை உள்ளவர்களாகவோ நெருக்கப்படுகிறவர்களாகவோ சஞ்சலப்படுகிறவர்களாகவோ வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. அவரை நேசிக்கிற அவருடைய பிள்ளைகள், அவரை அறிந்திருக்கிற அவருடைய பிள்ளைகள், அவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற அவருடைய பிள்ளைகள் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். ஆனா இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பார்க்க முடியல. பலவிதமான வியாதிகள், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான நெருக்கங்கள், மன குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், இப்படிப்பட்ட பல விதமான சூழ்நிலைகளில் அடிபட்டு என் வாழ்க்கையில ஒரு சமாதானம் கிடைக்காதா, என் வாழ்க்கையில ஒரு விடுதலை கிடைக்காதா, என் சுக வாழ்வு எனக்கு கிடைக்காதா என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிற மக்களை பார்க்கிறோம். ஆனா வேதம் தெளிவா சொல்லுகிறது, நம்முடைய சுக வாழ்வை விரும்புகிற ஒரு தேவன். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்துல பார்க்கும் போது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும் என்று சொல்லி அங்க தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு சுக வாழ்வை பரலோக தேவன் விரும்புகிறார். அது யாராக இருந்தாலும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு மனிதன், அவரால் படைக்கப்பட்ட ஒரு மனிதன் ஒரு சுகத்தோடு பலத்தோடு வாழ வேண்டும் என்று என்று ஆண்டவர் விரும்புகிறார். என்றைக்கு ஆதாம் பாவம் செய்ததினால சாபத்துக்கு உட்பட்டு அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்களோ, அவருடைய வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்கள் அவர்களை சந்தித்தது, பலவிதமான வேதனைகளுக்குள்ளாக மாற்றப்பட்டார்கள். பல நெருக்கங்கள், பல வேதனைகள், சஞ்சலங்கள், பிரச்சனைகள், மன கசப்புகள், பாரங்கள், சோத்திரம், பல நெருக்கங்கள் மனிதனை பிடித்துக் கொண்டது.
மனிதன் கர்த்தரை தேடினானோ இல்லையோ, ஆனால் படைத்த தெய்வம் மனுஷன் மேல் கரிசனை உள்ளவராக இருந்தார். அல்லேலூயா. ஆம், அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அவன் செய்த பாவத்தை நிமித்தம், பாவத்தை மறைத்ததன் நிமித்தம் அவன் தோ- தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டாலும், அந்த ஆதாமுக்காக ஏவாளுக்காய் தான் சிருஷ்டித்த ஒரு மனிதனுக்கு ஒரு விடுதலை கொடுக்க வேண்டும், அந்த சாபத்திலிருந்து அவனை விடுதலையாக்க வேண்டும் என்பதிலே தேவன் கிருபையுள்ளவராக இருந்தார். அவர் அந்த எண்ணம் உள்ளவராக இருந்தார். மனிதனுக்காக அவர் பரிதவிக்கப்படுகிறவராக இருந்தார். ஐயோ, இப்படிப்பட்ட நிலையில மனிதன் மாறிவிட்டானே, நான் என்ன செய்ய முடியும் என்று அல்ல, இந்த மனிதனுக்காக ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்தாக வேண்டும்.